தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க ஓ என் ஜி சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழக ஆழ்கடல் பகுதியில எண்ணெய் எரிவாயு எடுப்பதற்கு ஓஎன்ஜிசிக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய எரிசக்தி இயக்குநரகம் சார்பாக எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்காக திறந்த வெளி அனுமதி அடிப்படையில கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒன்பதாவது சுற்று ஏலம் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இதில் தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் நான்கு வட்டாரங்கள் உட்பட நாடு முழுவதும் இருபத்தி எட்டு வட்டாரங்கள்ல ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு சதுர கிலோமீட்டருக்கு ஏலம் என்பது விடுக்கப்பட்டது. இதுல தமிழகத்தின் தென்முனையில இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு அருகே இருக்கக்கூடிய ஆழ்கடல்ல மூன்று இடங்களிலும், சென்னைக்கு அருகே ஆழ்கடல் பகுதியில ஒரு இடங்களிலும் தேர்வு செய்யப்பட்டு தற்போது அதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னைக்கு அருகே ஆழ்கடல் பகுதி கன்னியாகுமரி என மொத்தமாக தமிழகத்துல முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதுர கிலோமீட்டருக்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கு அனுமதி என்பது ஏலம் மூலம் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அனுமதி அனுமதி என்பது வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆழ்கடல்ல எரிவாயு எடுப்பதற்கு எடுப்பதால கடல் வளம் கடுமையாக பாதிக்கப்படும் என தொடர்ச்சியாக கோரிக்கைகள் முன்வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல கடந்த வாரம் டெல்லியில் இந்த ஏலம் இறுதி செய்யப்பட்டு தமிழகத்துல நான்கு வட்டாரங்களிலும் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில ஓஎன்ஜிசி நிறுவனம் இந்த அனுமதியை பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய எரிசக்தி இயக்குநரகம் சார்பில் வழங்கப்பட்ட இந்த ஏலத்துல ஓஎன்ஜிசி நிறுவனம் தேர்வாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.